வணக்கம் மக்களே, லைவ்ல கண்டஸ்டன்ஸ் எல்லாருக்கும் ஆப்பு வைக்க அளவு எடுத்துகிட்டு போயிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சில முட்டாள்தனம் பண்ணிலாம் மாட்டியிருக்காங்க. ஸோ இந்த TTF ticket to finale task எப்படி இருக்க போகுது, சில பேர் அந்த விஷயத்தை வந்து சோசியல் மீடியாலாம் பார்த்துருப்பீங்க, நிறைய கொஸ்டின் இருக்கும், எதுக்கு அளவு எடுத்துகிட்டு போகிறாங்க, என்னவா இருக்க போகுது, டாஸ்க் என்ன மாதிரி வைக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கும். பட் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு டாஸ்க் இதில் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அது என்னங்கிறத டீட்டெயிலாக சொல்கிறேன். அதே மாதிரி லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் அண்ட் மஞ்சரி ரெண்டு பேருக்கும், மஞ்சரி வந்து முத்துக்குமரன் களவாணித்தனம்னு ஒன்று சொல்லிவிட்டாராம், அதை வந்து பெருசாக ப்ரொவோக் பண்ணி காட்டுறாங்க. அதில் என்ன பர்ஸ்பெக்டிவ் என்னோடதுன்னு நான் எடுத்து சொல்கிறேன், உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்டில் போட்டுவிடுங்க, சரியா? அதுக்கு முன்னாடி அளவு எடுத்துகிட்டு போயிருக்காங்க இல்லையா, அது என்ன டாஸ்க்காக இருக்கும் இப்போவே உங்களோட ஒப்பீனியனை சொல்லுங்கள். நான் சொன்னதுக்கப்புறம் கரெக்டாக இருக்கான்னு கெஸ் பண்ணிக்கோங்க, சரியா? ஸோ அதுக்கு முன்னாடி சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் அண்ட் லைவ் அப்டேட் ரிவ்யூக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரே ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முதல்ல இந்த ஆப்போக்கே அளவு எடுத்துகிட்டு போயிருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா, இதை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரையும் நிற்க சொல்லி கையை ஃபுல்லாக ஹேண்ட் ரைஸ் பண்ணணும். ஃபுல்லாக ஹேண்ட் ரைஸ் பண்ணி அந்த ஹேண்ட் ரைஸ் பண்ணுற மட்டம் வந்து எந்த அளவுக்கு இருக்கோ அதில் வந்து அவங்கவுங்க பேர் தலைமை. இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ராணுவ தான் முதலிடம். ஆல்ரெடி ஹைட்டு, அந்த போர்டை இன்னும் கொஞ்சம் ஹைட்டாக வச்சிருந்தாங்கன்னா போர்டை எட்ஜு வெளில போயிருப்பாப்புல போல, போர்டை தாண்டி போயிருப்பாப்புல போல. அந்த போர்டோட எட்ஜில் வந்து பார்த்தீங்கன்னா ராணுவோட பேர் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும் ஹைட்டில். மற்ற மற்ற ஆட்கள்லாம் அப்படியே வரிசையாக கீழே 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 வந்து இருக்காங்க. பட் இதில் என்னடா ஆப்பு வைக்க போகிறாங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த என்டியூரன்ஸ் டாஸ்க், ஓகேங்களா? அதாவது எப்படி சொல்கிறது, டியூரன்ஸ் டாஸ்க் எப்படின்னா, சாரி என்டியூரன்ஸ்னு சொல்லிட்டேன், டியூரன்ஸ் டாஸ்க் அப்படின்னா ரொம்ப நேரம் ஒரு விஷயத்தை ஹோல்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு டூரன்ஸ் டாஸ்க் அப்படிங்கிறது ஒன்று இப்படி நீட்டி பிடிச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும், இல்லை ஒரு பொருளை ரொம்ப நேரம் ஹோல்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஹைட்டு ஏன் எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா அந்த ஹைட்டு அளவுக்கு ஒரு கயிறை கட்டி தொங்க. என்னை பொறுத்தளவுக்கு எனக்கு தோணுது என்னன்னா, அந்த ஹைட் அளவுக்கு ஒரு கயிறை கட்டி தொங்க விட்டு இந்த கயிறை ரொம்ப நேரம் யார் பிடிச்சிருக்காங்களோ, அதே போன சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா மாயா வந்து ஒரு போர்டை ரொம்ப நேரம் டிக்கெட் டு ஃபினாலே போர்டை தாங்கி பிடிச்சிருந்தாங்க தெரியுமா? அந்த மாதிரி இந்த டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கயிறை கட்டி தொங்க விடலாம். ரொம்ப நேரம் ஹோல்ட் பண்ணியிருக்க போகிறாங்க, அதுக்காக தான் இந்த அழகு. இப்போ அளவு இப்போ கயிறு கட்டி தொங்க விடும்போது ராணுவ ஹைட்டாக இருக்காப்புல, எல்லாமே ஒரே மட்டத்தில் இருந்துச்சுன்னா ஒரு சில பேருக்கு எக்ஸ்ட்ரா கயிறு இருக்கும், கையை லூஸ் பண்ணிக்கலாம், இது பண்ணிக்கலாம், அந்த மாதிரிலாம் பண்ணலாம் இல்லையா? ஸோ அதன் அடிப்படையில் கையை நீட்டி நேராக ஸ்ட்ரைட்டாக எவ்வளோ ஹைட்டு பிடிதோ அந்த இடத்துல அந்த கயிறு முடிச்சு வச்சாலும் வைக்கலாம். அந்த கயிறு முடிச்சு எவ்வளோ நேரம் பிடிச்சிக்கிட்டே நீங்கள் நிற்கிறீங்க அப்படின்னா தொங்கவும் கூடாது, பிடிச்சிக்கிட்டே நிற்கணும் அப்படிங்கிறதான் பாயிண்ட். ஸோ இந்த மாதிரி ஒரு டாஸ்க் வைக்க வாய்ப்புகள் இருக்குது. இது முழுக்க முழுக்க என்னோட பர்ஸ்பெக்டிவ். அளவு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அந்த போர்டு வேணால் உங்களுக்கு வந்து தமிழில் வச்சிருப்பேன், நீங்கள் பார்த்துக்கோங்க, சரியா? ஸோ ரெண்டாவது, இந்த களவாணித்தனம் பண்ணாங்க முத்து அப்படின்னு சொல்லி முத்துக்குமார் சொன்னான்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? மஞ்சரி நிறைய கேமில் ஃப்ராடுத்தனம் பண்ணியா ஜெயிச்சிடணும்னு பிளான் பண்ணுவாங்க. இந்த டாஸ்க்கு அவங்க என்ன நினச்சிட்டாங்க அப்படின்னா, முட்டாள்தனமாக போய் ஹைட்டு தான் இங்கே வேலை போல இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு கொஞ்சம் எக்கி வந்து பார்த்தீங்கன்னா அளவு கொடுத்துட்டாங்க, சரியா? அது நல்லாவே தெரியுது. மறுபடியும் எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டா கொஞ்சம் ஸ்மார்ட்டு தானே மஞ்சரி, என்னதான் பிராடுத்தனம் பண்ணாலும் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக யோசிக்கக்கூடிய ஆள். அதனால டக்குன்னு யோசிச்சுட்டு எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் எழுதிட்டு போனதுக்கப்புறம் என்னோட ஹைட்டு கொஞ்சம் இதாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் கையை வைக்கிறாங்க. அவங்களோட ஒரு ஒரு இன்ச்சு 1.5 இன்ச்சு கீழே இருக்குது, சரிங்களா? அப்படி இருந்தால் அது அவங்களுக்கு தான் ஆபத்து. ஏன்னா எக்கியை தான் கயிறு அளந்துட்டாங்க அப்படின்னா எக்கியை தான் அந்த கயிறை பிடிச்சிருக்கணும். இன்னும் டஃப்பாக போயிடும் டாஸ்க்கு. இதுலேருந்து இந்த அளவுக்கு வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மஞ்சரிக்கு ஆப்பு தான், மஞ்சரிக்கு ஆப்பு தான். டிடிஎஃப்ல முதல் டாஸ்க்கு மஞ்சரிக்கு ஆப்பு. இந்த டாஸ்க் வருது, இந்த கயிறை பிடிக்கிற மாதிரி வந்துச்சுன்னா மஞ்சரி ஆப்பு தான். டக்குன்னு யோசிக்கிறான், ஒருவேளை இப்படி ஏதாவது வந்திருக்குமா, நம்ம யோசிச்ச மாதிரி அவங்களும் யோசிச்சிருக்கலாம். யோசிச்சு டக்குன்னு ஓடி போய் கையை வச்சு பார்த்தா அரை இன்ச்சு கம்மியாக வருது. உடனே முத்துக்குமரன்ட்ட போய் நீ சொல்ல வேண்டியதானே அப்படின்னா, ஒழுங்காக நிற்க வேண்டியதானே, நீ ஏன் எக்கி நின்ன, உன் திருட்டு வேலைக்காக தான் நீ பார்த்துருக்க. இது வந்து பேசிக்காக சொல்கிறேன், கிராம பக்கத்துலலாம் வந்து ஏ கலாணித்தனம் பண்ணுறியாடா அப்படின்லாம் கேட்பாங்க. சரிங்களா? ஜாலியாக ஒரு ஜாலியாக கேட்குறதான். பட் இருந்தாலுமே அது தவறுன்னா அது அழகா ஏ இப்படி சொல்லாதடா அப்படின்னு சொல்லி விட்டுலாம். அதை ரொம்ப பெருசாக ப்ரொவோக் பண்ணி இவங்க பார்த்ததே களவாணித்தனம் தான். இவங்க பண்ணுற கேம் எல்லாமே களவாணித்தனமான வேலைகள் தான் பண்ணுவாங்க. அதை பண்ணிவிட்டு அதை களவாணித்தனமாக பண்ண அப்படி நான் பொறுப்பாக முடியுமான்னு கேட்டதுக்கு அதை ஒரு பெரிய விஷயமா ப்ரொஜெக்ட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. இதை ஏன்டா நீ பெருசாக பேசுகிற அப்படின்னா, இப்போ குறிப்பிட்ட கொஞ்சம் நாட்களாகவே வந்து பார்த்தீங்கன்னா முத்துவை ப்ரொவோக் பண்ண இல்லை ப்ரொஜெக்ட் பண்ணி இவன் இப்படி தான் காட்டுறதுக்கு Jacqueline and Manjari team tag பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படி தான் சொல்லணும். ஸோ அதில் இதுவும் ஒரு விஷயம். இப்போ இதை சொன்ன உடனே களவாணித்தனம், இதுக்கு முன்னாடி என்னென்னமோ பேசியிருக்காங்க, ரெண்டு பேரும் எவ்வளவோ பேசியிருக்காங்க. ப்ராடுன்னு சொன்னாலும் களவாணித்தனம்னு ஒன்று தான். இப்போ ப்ராடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரி வந்து சொல்லுவாங்க, முத்துக்குமரன் சொல்லியிருக்காங்க. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா களவாணித்தனம்னு சொல்லாத. அதே மாதிரி ஜாக்லின் ஒரு பக்கம், அவங்க ஒரு பக்கம் சொம்படிக்கிறது, ஏ அந்த வார்த்தையை சொல்லியிருக்க வேணாண்டா அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது. நீங்கள் ப்ராடு வேலை பார்த்தீங்க ஜெயிக்கிறதுக்காக, கடைசியில் அது எங்கே உங்களுக்கு எகென்ஸ்டாக திரும்பிடுமோன்ற பயத்தில் நீங்கள் பொசுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து இப்படி மாற்ற ட்ரை பண்ணி ஐயோ கூட போயிட்டு அப்படின்னு முடிஞ்சு அந்த ஒரு டாஸ்க் வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து நான் சொன்ன மாதிரி அந்த டாஸ்க் வந்துச்சுன்னா கண்டிப்பாக மஞ்சரி அவுட்டு. ஸோ இந்த விஷயத்தில் நீங்கள் சொல்லுங்க மக்களே, நீங்கள் ஒரு கிராமப்புறத்தில் வாழ்கிற ஆளாக இருந்தால் ஈஸியாக நம்ம ராம்நாடு பக்கத்தில் களவாணி பிள்ளை இங்கே வாழ அப்படிம்பாங்க, இல்லை களவாணித்தனம் பண்ணுறியாடா அப்படின்னு கேட்பாங்க. இதெல்லாம் பேசிக்காக நான் கிராமத்தில் இருந்ததுனால சொல்கிறேன், பேசிக்காக சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. ஸோ அதை இங்கே சொன்னது தப்பாக இருந்துச்சுன்னா தப்புன்னு கூட அவர் ஏற்றுக்கிட்டாப்ல. ஆனால் அவங்க பண்ண தப்பு தப்பு தானே. அந்த ப்ராடு வேலை பார்க்குறது வந்து அவர் சொன்னது தப்புன்னு சொன்னால் அவங்க பண்ண ப்ராடு வேலையும் தப்பு தானே. ஸோ இதை பற்றின உங்களோட பர்ஸ்பெக்டிவ் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். ஜாக்லின் அண்ட் மஞ்சரி முத்துவை ப்ரொவோக் பண்ண ட்ரை பண்ணுறாங்க தானே, உண்மையாக இல்லைங்கிறதுக்கு மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. நான் சொன்ன அந்த டாஸ்க்கு ஒரு வேளை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட பர்ஸ்பெக்டிவ்ல என்ன தோணுது? கையை தூக்கி வச்சு அளவு எடுத்திருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை கயிறு கீறு கட்டி ஹோல்ட் பண்ணுற மாதிரி ரொம்ப நேரம் அதை ஹோல்ட் பண்ணியிருக்கணுங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் வந்து வரப்போகுதுன்னு நான் நினைக்கிறேன். உங்களோட பர்ஸ்பெக்டிவ் என்னங்கிறது கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thank you, thanks for வாட்சிங், பை. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அடுத்தடுத்த வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thank you, thanks for வாட்சிங், பை.